ஜெய் வாராய். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும்? அடியனுடைய சிறு கணிப்பு. தனுசு ராசி நேயர்கள் நல்ல ஒரு ஞானம் உள்ளவங்க, ரொம்ப யோசிக்கக்கூடியவங்க, எதையும் சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு தன்மை உள்ளவங்க. இருந்த இடத்துல இருந்து யாரை எப்படி வீழ்த்தலாம், யாரை எப்படி பேசி ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி சமயோஜித புத்தி உள்ளவங்க. நல்ல இறைவன் நல்ல ஞானத்தை கொடுத்துருப்பார். ஞானத்துக்கு பஞ்சம் இருக்காது. அடுத்தவங்களை பேசும்போதுமே அவங்க பேசுறத வந்து ரொம்ப பொறுமையாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. வெளியிலேருந்து வார்த்தைகள் வந்தால் சரியான வார்த்தைகளாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது. இந்த ஜூன் மாதத்துல தாங்க உங்களுக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. திருமணம் வந்து பெண் பார்த்து ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இது வரைக்கும் திருமண திருமணம் தடங்கள் ஆகிட்டு இருந்தா இனிமேல் இந்த திருமணம் இந்த மாதம் கைகூடிக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கு. அப்பா வழியில ஒன்று, அப்பா வந்து இந்த மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பாங்க. அப்பாவுடைய சொத்துக்கள் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு இது வரைக்கும் அப்பாவோட சொத்தை விற்கணும் அல்லது அப்பாவுடைய சொத்து வர வேண்டி இருக்கு, அப்பா வழியில ஏதேனும் உதவிகள் வர வேண்டியது இருக்கு அப்படின்னா அந்த மாதம் உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஆன்மீகத்தால் நன்மை அடையக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையுது. வெளியூர் ஆன்மீக பயணங்கள் திட்டம் போட்டு போயிட்டு வருவீங்க. வெளிநாடாக இருக்கட்டும், வெளி மாநிலமாக இருக்கட்டும், ஆன்மீக பயணங்கள் போட்டு திட்டம் போட்டு போயிட்டு தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். இந்த மாதம் உங்களுக்கு உடல் ரொம்ப உஷ்ணமாக தேகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக அதில் மட்டும் இருக்கணும். இந்த மாதம் தாங்க உங்களுக்கு வந்து எதுலையும் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதம் அமையுதுங்க. இது வரைக்கும் கொஞ்சம் டல்லாக இருந்திருப்பீங்க வாழ்க்கையில். வந்து இந்த மாதம்லாம் போன மாதம்லாம் கொஞ்சம் டல் அடிச்சிருக்கும். உடம்பு உடம்பாக இருக்கட்டும், மனநிலையாக இருக்கட்டும், கொஞ்சம் உத்வேகம் குறைஞ்சிருக்கும். ஆனால் இந்த மாதம் நல்ல ஒரு உத்வேகமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அரசாங்கம் தொடர்பு, அரசியல் தொடர்பு, அரசியலான நன்மைகள், அரசாங்கத்தால் நன்மைகள், அரசு தொழில் பார்க்கிறவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு நல்ல காலம். எதுவுமே நல்ல ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கிறது.
உங்களுக்கு புத்திரர்களால் குழந்தைகள் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்திருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கருத்தரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இருக்கு. குழந்தைகள் இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளால் நன்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளுக்கு குழந்தைகளால் ஏதாவது ஒரு சேமிப்பு வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த சேமிப்பு வளரும். குழந்தைகள் பேரை சொல்லி ஏதாவது ஒரு லாபகரமாக செய்யக்கூடிய விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் குழந்தைகளுக்காக உண்டாகும். குழந்தைகளால் உங்களுக்கு வந்து இந்த மாதம் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு காரியம் தடங்களாக்கிட்டு இருக்கு அப்படின்னா உங்கள் குழந்தைகளை அங்கே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வரும் பொழுது அந்த காரியம் வந்து வெற்றி ஆகும். நல்ல ஒரு பிராப்தமாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாதமாக அமையுது. தெய்வ வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இறைவன் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. பண்ணும் பொழுது மிகவும் சிறப்பாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு மிகவும் சிறப்பான மாதம் இது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. கைக்கு வராத பணங்கள், இதுவரைக்கும் வராத பணங்கள் வந்து சேரும். நல்ல மன நிம்மதி, இதுவரைக்கும் இருந்த போன மாதத்தை விட இந்த மாதம் நல்ல ஒரு மன நிம்மதியாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எந்தவித தீங்கு நோரக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் இருக்கும். இந்த மாதம் கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிடுவாங்க. புரிஞ்சு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கு. தனுசு ராசி நேயர்கள் நீண்ட ஆயுளோடு, நல்ல மன நிம்மதியோடு, லக்ஷ்மி கடாட்சத்தோடு, தேக ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று என் அன்னை வராகியை வேண்டி வாழ்த்துகிறேன். ஜெய் வாராய்.